எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் வசனம். அதனால் நீ அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து உன் இலச்சையை சுமந்து நீ செய்த எல்லாவற்றினாலும் வெட்கமடைவாய். ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து சொல்றாரு, நீ வெட்கமடைவாய், நீ லச்சையை சுமப்பாய், அதே நேரத்தில் நீ மற்றவர்களுக்கு ஆறுதலாகவும் இருப்பாய் என்று சொல்கிறார். இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று முரண்படுற மாதிரி தெரியுது. லச்சை அப்படின்னா ஒரு ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பேர், அல்லது ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய ஒரு அவகீர்த்தி, ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதை கேட்டு அல்லது அறிந்து அந்த நபரே கொஞ்சம் வெட்கப்படுறார். லச்சை மட்டுமல்ல, வெட்கம் வேறப்படுறார். நம்மளை பற்றி இப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்களே, அல்லது நம்மளை இப்படி நினைக்கிறாங்களே, இப்படி சொல்கிறாங்களே, நம்ம பேர் இப்படி கெட்டு போச்சே அப்படின்னு ஒரு கூச்சம், ஒரு வெட்கமும் இருக்கு. அந்த நிலையிலும் நீ மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருப்பாய் என்று இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் பல நேரங்களில் நமக்கு பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், நிந்தைகள் வரும்போது அப்படியே நம்ம வந்து முடங்கி போயிடுறோம், கூனி குறுகி போயிடுறோம், அப்படியே ஓரமாக ஒதுங்கிடுறோம். ஒரு நல்ல சகோதரன், அவருக்கு கொஞ்சம் திருமணம் ஆவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, கொஞ்சம் வயது சென்று விட்டது. அவர் வந்து தன்னை அப்படியே ஒதுக்கி கொண்டார், எதுக்குமே வர்றதில்லை. அவர் கேட்டால் என்ன சொல்கிறாரு, எங்கே வந்தாலும் கேட்குறாங்க, இன்னும் கல்யாணம் உங்களுக்கு ஒழுங்காகலையா, இன்னும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலையா? அன்புல தான் கேட்குறாங்க, அக்கறையில் தான் கேட்குறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகலையே, வயசு ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு கூச்சம். இப்போ அதனால் அப்படி கேட்கக்கூடிய இடத்துக்கு வருவதை தவிர்க்கிறார், தன்னை அப்படியே அவர் ஒதுங்கி விடுகிறார். எனக்கு அதை புரிந்து கொள்ள முடிகிறது, அதை தப்புன்னு சொல்வதற்கு இல்லை, ஆனால் நான் புரியறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் அதான், நம்ம ஊரில் உடனே நம்ம ஊர் கலாச்சாரம் அது, அது சரின்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் அக்கறை அன்பின் மிகுதியால் மற்றவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வுக்குள்ளே கொஞ்சம் மூக்க நுழைப்பாங்க. எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க. அவங்க நல்ல நோக்கத்தில் தான் கேட்குறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் சில நேரங்களில் கூச்சப்படுவார்கள். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வருவதற்கு, ஒரு கூடுகைக்கு வருவதற்கு, ஒரு நிகழ்வுக்கு வருவதற்கு. புதுசாக வர்றவங்க உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க. அது ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும்.
குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்கும். இந்த மாதிரி வேலை இல்லை, வேலை கிடைக்காமலே இருக்கலாம், வேலை கிடைச்சி வேலை இழந்திருக்கலாம், வேலை இல்லை, அல்ல நல்ல நிலையிலிருந்து கீழே இறங்கிட்டவங்க, நல்ல பொருளாதார ரீதியாக வசதியாக இருந்து நல்ல ஒரு தொழிலில் நல்ல நிலையிலிருந்து தொழில் வீழ்ச்சி அடைந்து ஊழியம் வீழ்ச்சி அடைந்து அப்படிப்பட்டவர்களையும் நான் பார்த்துருக்கிறேன். ஓஹோன்னு ஒரு கட்டத்தில் ஒரு நாள் ஒரு காலத்தில் ஊழியம் நல்ல நிலையில் ஊழியம் நடந்து கொஞ்சம் ஊழியம் பார்க்கறதுக்கு எல்லாவற்றிலும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. இந்த உலகத்தில் ஊழியத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. இந்த பவுலின் ஊழியத்திலும் அது நடந்திருக்கிறது. கிறிஸ்துவின் ஊழியத்திலும் எல்லாரும் போயிட்டாங்க. கிறிஸ்துவின் ஊழியத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் வந்திருக்கு, வெளிப்புறமான ஏற்றத்தாழ்வுகள். அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் வரும்போது கூச்சம் அடைகிறோம். அது கூடிய வரைக்கும் மற்றவர்களை பார்க்கறத, மற்றவர்களோட போய் கலந்து ஒரு சமூக வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சமூக வாழ்க்கையிலிருந்து ஒதுங்குவதற்கு நாம் முயற்சி எடுக்கிறோம். அது பலருடைய சுபாவம். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் உன்னை நான் ஆறுதலாய் வைப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் பவுல் பவுலையும் அவனுடைய குழுவினரையும் என்னென்னமோ சொன்னாங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறு எட்டுலேருந்து படிக்கிறேன். கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்தியிலும் எத்தர் எனப்பட்டாலும் நிஜஸ்தராகவும் அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாகவும் சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாகவும் தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாயும் துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாயும் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான் ஆக்குகிறவர்களாயும் ஒன்றும் இல்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாக எங்களை விளங்க பண்ணுகிறோம். ஆனால் பவுல் வந்து வெக்கப்படவே இல்லை. பவுலை பற்றி சொன்னாங்க, பவுலையும் அவனுடைய குழுவினரையும் குறித்து சொன்னாங்க. எத்தர் அப்படின்னாங்க, ஏமாத்துறவங்க, ஃப்ராடு, அறியப்படாதவர்கள், சாகிறவர்கள், தண்டிக்கப்படுகிறவர்கள், துக்கப்படுகிறவர்கள், தரித்திரர், ஒன்றும் இல்லாதவர்கள், இப்படிலாம் சொன்னாங்க. அவன் அதை பற்றி கவலைப்படலை. அவன் சொல்றான், தரித்திரர் எனப்பட்டாலும் பத்தாம் வசனத்துல ரெண்டு கொரிந்தியர் ஆறுல அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாகவும், எங்களை வந்து பிச்சைக்காரன், ஒன்றும் இல்லாதவன், ஓட்டாண்டின்லாம் சொல்றாங்க, பரதேசி அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் நாங்கள் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவராக ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அநேகரை ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்துக்குள்ளே நடத்துகிறோம்.
உலக பிரகாரமாகவும் அவர்களை செழிப்புக்குள்ளே நாங்கள் நடத்துகிறோம், எங்களை அப்படி நிரூபிக்கிறோம், எங்களை விளங்க பண்ணுகிறோம் என்று சொல்கிறான். பவுலை அதே ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரத்தில் சொல்றான், எந்த உபத்திரவத்திலையும் அகப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்கும்படி கர்த்தர் எங்களை வைத்திருக்கிறார் என்று அதே ரெண்டு கொரிந்தியர் ஒண்ணுல சொல்றான். அதனால என்ன கூச்சம் இருந்தாலும், என்ன ஒரு நிந்தையோ அவதூறோ அவகீர்த்தியோ நம்ம மேல் இருந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம். அந்த நிலையிலும் கர்த்தரை நம்மை பலருக்கு ஆறுதலாய் வைத்திருக்கிறார் என்பதே உண்மை. ஆமென்.